ஏ அம்மம்மா, கிரைண்டர்ல மாவு அரைக்கக்குள்ள இடுப்புலாம் பிடிச்சிக்கிட்டே என்ன வலி வலிக்கு. பத்து ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து என் பிள்ளைக்கும் புருஷனுக்கும் மாமியாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துருவேன். இன்னைக்கு பாரு கிடந்து மாங்க மாங்கன்னு மாவு அரைச்சிருக்கேன். எப்படிதான் மாவு அரைச்சி இந்த லேடிஸ் எல்லாம் தினமும் இட்லி தோசைன்னு சுடியாவளோ தெரியல. நம்மளால ஒரு நாள் இந்த வேலை பார்க்க முடியலையே. ஒரு சமயம் வீட்டு வேலை எல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்குமோ. அதுவும் சமையல் வேலைன்னா ரொம்ப கஷ்டம். நானே பக்கத்து வீட்டுல அங்க அங்கன்னு குழம்பு வாங்கி சமாளிப்பேன். அதுவும் பாதி நாள் மைனி தான் குழம்பு தருவாவ. இப்போ ஒரு குடும்பத்துக்கே குழம்பு வச்சு ஊத்த வேண்டியிருக்கே. இந்த வேலையில நீடிப்பாமா நிலைப்போமா இல்ல ஓடி வந்துடலாமா? பத்தாயிரம் கிடைக்குது. முடியுதோ முடியலையோ அட்ஜஸ்ட் பண்ணியே ஆகணும். அந்த ராணியக்கா என்ன குழம்பு கேட்டாலும் யூடியூப்பை பார்த்து வச்சு ஊத்திடுவோம். கார குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருந்தாலும் சரி, மீன் குழம்பு கார குழம்பு மாதிரி இருந்தாலும் சரி, நான் வைக்கதான் குழம்பு.
ஏ நெட்டமாடி,
ஐயோ வந்துருச்சுடா குட்டமாடு. என்னங்க தேய்?
காலையில என்னமோ ரொம்ப ஸ்டைலா கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு போன, அதுவும் வாய வடக்கு பக்கமா கோணிக்கிட்டு. இப்ப என்னடான்னா குறுக்கு கூடு வந்துட்டு போகுது.
ஏத்தேய், குறுக்கு கூணு விழுந்துட்டு போதோ குன்னூருக்கு போதோ. ஆனா நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்ல, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா ஒரு ஆம்லேட்டை போட்டு சோத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆமா, சோறு எடுத்துட்டு வந்து வாயில ஊட்டுவாவே, அப்படியே வாய பறந்துட்டு போய் பாரு. காலையில என்னமோ தெனாவட்டா பேசிட்டு போன, இப்ப நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு குனிஞ்சு போய் வந்து நிக்க. என்ன கோமரி, வேலை ஓவரோ?
ஷோ, கிளவி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டே. ஆனாலும் நம்ம கெத்த விட்டுறக்கூடாது. ஏத்தேய், அது வந்து குனிஞ்சு நடந்தா குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னாவ தேய். ஏன்னா நான் ரொம்ப வளர்த்தியா இருக்கேன் பத்தியெல்லாம், குனிஞ்சிட்டே நடந்தா குடும்பம் முன்னேறிடும்னு சொன்னாவ. அதான் குடும்ப குத்து விளக்கா குனிஞ்ச தலை நிமிராம நடக்கை.
குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிறது நல்லதுதான். ஆனா நீ கூடு விழுந்த கிழவி மாதிரிலாம் நடந்துட்டு இருக்க.
ஏத்தேய், நீங்க இதை தப்பா எடுத்துட்டீங்களோ? எல்லாம் உங்க மேல இருக்க மரியாதை தான் தேய். ஏன்னா வெளி உலகத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டேன் பத்தியலா, இப்பதான் நீங்க யாரு என்னங்கிறதே எனக்கு புரியுது தேய். இது எல்லாம் உங்களுக்கு கொடுக்க மரியாதை தேய்.
ஆமாமா, நம்பிட்டேன். நீ சொன்ன உடனே எல்லாத்தையும் நம்பிட்டேன். காலையில ஆறு மணிக்கு போனா சாயங்காலம் ஏழு மணி ஆயிட்டு. இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு வந்தா எது குனிய எது நிமிரான்னு எங்களுக்கு நல்லா தெரியும். என்ன கோமரி, வேலையில போட்டு பெண்டை கழட்டிட்டாவ்ளோ? இப்ப தெரிஞ்சிருக்குமே இந்த வீட்டோட அருமை. ஒரு வேலை செய்யாம வீட்டுக்குள்ள படுத்து படுத்து உறங்க வேண்டியது. சோத்தை மட்டும் வடிச்சிட்டு பக்கத்து வீட்டுல போய் கறி வாங்கிட்டு வந்து வச்சு கடமையை கழிக்க வேண்டியது. இப்ப தெரியுமே ஒரு வீட்டு வேலையை மொத்தமா செஞ்சா எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. மூணு வேளைக்கு உட்கார்ந்து சமைச்சிட்டு வரியோ, வீட்டுல ஒரு வேலை சமைக்க நிக்கணும்னா உடம்பு வலிச்சிரும். உனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வேலை தேவைதான். கல்யாணம் முடிஞ்சு வந்ததுல இருந்து ரொம்ப சொகுசுலயே இருந்தால, கேட்டா வாயடி கையடி அடிச்சு சமாளிக்க வேண்டியது. இனி வேலை செய்யற வீட்டுல போய் என்னத்த அடிக்க நானும் பாக்கேன். என்கிட்ட லொல்லு பேச்சு பேசுற மாதிரி அங்க போய் பேசுனா பிட்டு மிதிய மிதிச்சு விடுவாவே.
ஐயோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த வீட்டுல கொஞ்சம் குனிஞ்சு மரியாதை கொடுத்தது அவ்வளவு பெரிய தப்பா போச்சா?
ஆமா ஆமா, நீ மரியாதை கொடுத்தது எனக்கு தெரியும். மாஞ்சி மாஞ்சி அங்க போய் வேலை பார்த்தது எனக்கு தெரியும். ரொம்ப நடிக்காத குமரி. போ, போய் படு. என்ன நின்னுகிட்டே இருந்தா இடுப்பு தனியா முறிஞ்சு கையில வந்துட போகுது. நிக்கிற போச பாரு, நாலா மடிஞ்சு எட்டா நின்னுகிட்டு இருக்கா.
சரித்தே, நான் போய் படுக்கேன். எனக்கு முதல்ல ஒரு ஜூஸை போட்டு வந்து என் வாயில ஊத்துங்க. அதுக்கு பிறகு சோறு திங்க, அதுக்கு ரெண்டு ஆம்லேட் போட்டு கொண்டு வந்துருங்க தேய்.
ஆமா தருவே, வாய திறந்து படுத்துக்கடா மல்லாந்து. எங்களுக்கு மட்டும் தான் சமைச்சு சமைச்சு எடுத்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாத்திரத்தெல்லாம் கழுவியும் போட்டாச்சு.
என்னது ஏழு மணிக்கே வா?
ஆமா குமரி, நீ தானே அங்கதான் உனக்கு சோறுன்னு சொன்ன. அதனால உனக்கு எதுவும் நாங்க செஞ்சு வைக்கல. வச்சோம் தின்னா கழுவியும் போட்டாச்சு. உனக்கு வேணும்னா சமைச்சு சாப்பிட்டுக்க.
ஏத்தே நானா?
பிறகு வீடு வீடா போய் சமைக்க தெரியும், உன் சொந்த வீட்டுல சமைக்க தெரியாது. வேணும்னா செஞ்சு எடுத்து தின்னு, இல்லனா போய் பட்டினி கடை. உனக்கெல்லாம் ஆக்கி போட்டுட்டு இருக்க முடியாது.
என் புருஷனுமா எனக்கு சோறு வைக்காம தின்னுட்டாரு.
அவன் என்ன வீடு வந்து சேரல, உனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டான். வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துறியாம.
அப்ப சரி, நான் என் புருஷனுக்கு போன போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வருவார், சிக்கன் ரைஸ்.
வார்வா வார்வா, நல்லா வாங்கிட்டு வருவான். நான் எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்க கூடாதுன்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன். அவனுக்கு போன போட்டு அதை இதுன்னு ஏதாவது கேட்டான்னு வச்சுக்க, மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஏத்தே ஏன் தே இப்படி பண்றிய? சோறும் தர மாட்டேங்கிறிய, சோறு வாங்கிட்டு வர சொன்னா அதையும் விட மாட்டேங்கிறிய.
பிறகு நீ தானே காலையில பீத்திக்கிட்டு போன, மூணு வேளை சோறு அங்கதானே. அதனாலதான் பானையை கழுவி வச்சிருக்க, உனக்கு வேணும்னா ஆக்கி தின்னு. அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறதுக்குள்ள ஐம்பதாயிரத்துக்கு செலவழித்து விடியா. சிக்கன் ரைஸ்ல தான் திம்பாரு. போ, கஞ்சிய கூலி ஆக்கி குடி.
சே, இந்த கிழவி ரொம்ப மோசம். என் பிள்ளை சோறு தின்னுச்சானு தெரியல, நான் இல்லைன்னொன்னே எல்லாரையும் பட்னி போட்டு போல இருக்க கிழவி. சரி சரி, மைனிட்ட போய் சோத்தை வாங்கி தின்ட்டு வருவோம். எம்மா இடுப்பு என்ன வலி வலிக்குது, கொஞ்சம் நிமிந்துட்டே போவோம், இல்லைன்னா மைனி கேள்வி கேட்டு விடுவாவே. எப்பா உடஞ்சிட்டுப்பா, உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு. மைனி மைனி.
நீயா உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்டா.
ஆ அப்படியா மைனி? என் மேலதான் உங்களுக்கு எவ்வளவு பாசம். எங்க அம்மைக்கு கொடுத்த வாக்கை நீங்க காப்பாத்திட்டு இருக்கீங்க மைனி. சொல்லுங்க மைனி, எதுக்கு தேடினியா? சாப்பாடு ஏதாவது வச்சிருக்கீங்களோ?
ஏ வந்தோடனே உன் கொண்டை அறுத்துடலாமே தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னது கொண்டையா?
பின்ன மொண்டையா? பேதி எடுப்பா, எங்க போயிட்டு வர?
ஓ அதுவா, அதை கேட்டீங்களோ? வேலைக்கு மைனி.
எங்க வேலைக்கு போயிட்டு வர?
அது வந்து கேக்குறான் மேய்க்கிறான் கம்பெனிக்கு போயிட்டு வரேன் மைனி.
கேக்குறா மேய்க்கிறானா? அது எங்க இருக்கு?
அது தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் நடுவுல இருக்கு மைனி.
இருக்கும் இருக்கும்.
ஏன் மைனி அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போது எதுக்கு கேக்குறிய?
நீ இந்த ராணி வீட்டுல போய் வேலை பார்க்கறியா அப்படியா?
ஐயோ ஒரே நாளையில கண்டுபிடிச்சிட்டவ.
சொல்லு, தலையை கவுந்துட்டு என்ன அர்த்தம்?
அது வந்து மைனி, அது ராணி கவிடா.
ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படியே தானா போய் சேர்ந்துட்டா. எங்க அம்மா எங்க அண்ணன் வீட்டுல தானே உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கா. எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
மைனி உங்களுக்கு யாரும் பொய்யான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காவ.
வாய மூடு. எங்க அம்மாட்டையும் கேட்டுட்டேன், எங்க அம்மையா அங்கதான் கொண்டு சேர்த்து விட்டேன்னு சொல்லிட்டா. ரொம்ப நடிக்காண்டா. பேதி எடுப்பா, உனக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்கலையோ? அங்கதான் போய் வேலைக்கு சேருவியோ? அந்த ராணி எனக்கு எதிரி, அவ வீட்டுல போய் உறவாடிட்டு வர போல.
ஐயோ மைனி, நான் உறவாடக்கா போனேன், வேலைக்கு போனேன் மைனி. அந்த அக்கா இருக்காவல்ல, என்ன கோபடியாவ தெரியுமா? அவியிட்ட போய் எங்க இருந்து உறவாட? அது மட்டுமா என்ன மேடம்னு கூட சொல்லியோ மைனி.
அவ மேடம் மட்டுமா கூட சொல்லுவா அவனியே, அதுக்கும் மேல மகாராணி வாங்கன்னு கூப்பிட சொல்லுவா. நீ அதுக்காக தானே அவ காலைல போய் விழுந்து வேலைக்கு சேர்ந்திருக்க?
இல்ல மைனி, எனக்கு அங்க போற வரைக்கும் அந்த வீடு தானே எனக்கு தெரியாது. வீட்டு பக்கத்துல போன பிறகு தான் எனக்கே தெரியும்.
எதுக்கு அப்ப உள்ள போனா அப்படியே குதிச்சு வந்து ஓடி வர வேண்டியதானே?
அத்தை தான் இந்த வீட்டை தவிர வேற எங்கேயும் உனக்கு சம்பளம் அதிகமா கிடைக்காதுன்னு சொல்லி சேர்த்து விட்டா மைனி. நானும் வேற யோசிச்சு பார்த்தேன்னா சீட்டு பணம் வேற கட்ட வேண்டியிருக்கு. என் மாமியார் வேற அஞ்சாயிரம் ரூபாய் கடன் கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாம் உங்களுக்காக தான் வேலைக்கு சேர்ந்த மைனி.
ஆமா, எனக்காக சேர்வா. ஏன்னா சம்பாரிச்சு என் தலையில தான் கொண்டு கொட்ட போற பாரு. ஆமா, சமையல் வேலையில சேர்ந்திருக்கியா? உனக்கு சமையல்ல ஆனா அக்கன்னா கூட தெரியாதே. வேற எதுக்கு சமையல் வேலையில போய் பேதி எடுத்துருக்க உனக்கு?
மைனி அது வந்து உங்க அம்மா தான். நான் அந்த வேலை எனக்கு வேண்டான்னு தான் சொன்னேன். அவிய தான் சமையல் வேலை அவ்வளோலாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது, எதை எதை எப்படி போடணுமோ அப்படி போட்டாலே சமையல் வந்துடும்ட்டாவ. நானும் நம்பி சேர்ந்துட்டேன் மைனி. ஒண்ணுமே சமைக்க வரல, மாவு மட்டும் அரைச்சி வச்சுட்டு வந்திருக்கேன். அதுவும் நான் அரைச்ச மாவுக்கு இட்லி வருமோ ஆப்பம் வருமோ தோசை வருமோ இல்லை ஒண்ணுமே வராதோ எனக்கே தெரியல.
நாசமா போச்சு, அவட்ட அடி வாங்கி தானே வர போறா.
மைனி அப்படிலாம் சொல்லாங்க மைனி. பத்தாயிரம் மைனி கொஞ்சம் சமையல் வேலை கத்துத்தாங்களாம். என் மாமியார்ட்ட அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்கேன், நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கூட்டிக்கிட்டு சொல்லி விட்டுறாங்க மைனி. அப்புறம் என் சீட்டு பணத்தை நீங்களே உங்களுக்கு கட்ட வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க.
கெட்டுவே வாயை பிளந்துட்டு வா. சரி, உன்னையால அந்த வேலையை விட்டு நிக்க முடியுமா முடியாதா?
என்னது வேலை விட்டா?
ஆமா, வேலையை விட்டுதான். எனக்கு நீ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போறது பிடிக்கல, வேற எங்கேயா போ.
மைனி என் வேலைக்கெல்லாம் வேற இடத்துக்கு போனா பத்தாயிரம் ரூபாய் தருவாங்களா? இவ தாரேன் இருக்கோ மைனி, அதனால நான் போறேனே.
உனக்கு சமையலே வராத, இடி விழுவா. அவட்ட போய் அடி வாங்கக்க அவளே ஒரு பேயி.
நீங்க சொன்னது முற்றிலும் உண்மைதான். அதுக்காக நான் போய் உங்க மைனியை பேயின்னு சொல்ல முடியுமா?
நான் உன்னை மறுபடியும் மறுபடியும் கேட்க அங்க வேலைக்கு போறத நிறுத்தியே மாட்டியா?
மைனி கொஞ்சமா நஞ்சமா பத்தாயிரம் மைனி. என்னைய நம்பி நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே, அந்த வீட்டுல பத்து பைசாவை கண்ணில் காட்ட மாட்டேங்க. மீன் வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தேன், அஞ்சாயிரம் ரூபாய் கடன் ஆகி போச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அத்தை சேர்த்து விட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் மைனி. எப்படியாவது எனக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கோஆபரேட் பண்ண முடியாது, ஒண்ணும் முடியாது, எனக்கு கோவம் தான் வருது. நீ வேலையை விட்டு நிப்பியா நிக்க மாட்டியா?
மைனி.
சரோஜா, எதுக்கு அவளை போட்டு இப்படி நோண்டிக்கிட்டு இருக்க? வேலைக்கு போயிட்டு போட்டோமா.
எல்லாம் ஒன்னால தான் வாய் மூடு. இவ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால தான் அவளை வேலையை விட்டு நில்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மைனி, நான் வேலைக்கு போகலன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தருவீங்களா?
பத்து பைசா கூட தர முடியாது. நான் என்ன அந்த ராணி மாதிரி பணக்காரியாவா இருக்கேன்?
பாத்தீங்களா, நீங்களே தர மாட்டேங்க. வேற நான் எங்க மைனி போறது? எங்க வீட்டுல என் மாமியார் வேலை பார்க்குது, என் மாமனார் வேலை பார்க்காரு, என் புருஷன் வேலை பார்க்காரு. ஆனா ஒத்த ரூபா கூட என் கைக்கு வர மாட்டேங்க மைனி. ஏன் திருட கூட முடியல அந்த வீட்டுல.
சொந்த வீட்டுல திருடுவியோ?
ஆமா, உங்களுக்கு சீட்டு பணம் கட்ட வேண்டியிருக்கலாம், அதுக்காக திருடலான்னு பார்த்தேன்.
அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன்ட்டே வா.
மைனி, நாங்க வேலைக்கு போறேன் மைனி. ஆனா நான் ரொம்ப நேக்கா நடந்துக்கிடுவேன். உங்களுக்கு நல்லதா கூட இருக்கலாம் நாங்க வேலைக்கு போறது.
எனக்கு என்ன நல்லது, இடி விழுவா?
அது வந்து மைனி சீட்டு பணம் கட்டுவேல்ல.
சோ கடவுளே,
மைனி ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துட்டு வந்துருங்களா.
இங்க பார், சோறும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. அங்க வேலையை விட்டு நின்னாதான் உனக்கு சோறு கீரெல்லாம் போடுவேன். இல்லைன்னா இதுக்கு மேல பச்சை தண்ணி கூட என் வீட்டுல உனக்கு கோரி தர மாட்டேன்.
மைனி வாக்குறுதி என்ன வருது?
வேலையை விட்டு நின்னாதான் வாக்குறுதி எல்லாம் பலிக்கும், இல்லைன்னா இன்னையில இருந்து கேன்சல்.
ஐயோ என்னது இது மைனி இப்படி சொல்லிட்டு போறவ? ஏத்தே நீங்களா கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துட்டு வாங்க தேய்.
ஏன் அங்கேயே சாப்பிட்டுட்டு வர வேண்டியதானே, சாப்பிடாமலே வந்தா?
அங்க எங்க சோறு தந்தாவ? ராத்திரி சாப்பாடுன்னே. வேலையை முடிச்சிட்டீங்கன்னா கிளம்பி சோறுலாம் கிடையாதுன்ட்டாவ தேய். எனக்கு தெரிஞ்சு ராத்திரி ராத்திரி அங்க சாப்பாடு கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். காலையில மதியம் தான் கிடைக்கும். அதனால கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துட்டு வாங்க தே. எங்க வீட்டுல சோறுல எங்க அத்தை சோறுல போடின்ட்டு.
சரி சரி, இங்க திண்ணையில இரு, நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன்.
மைனிக்கு தெரியாம கொண்டு வாங்க தே, புடுங்கிருவாவ.
ஆ சரி சரி.
எப்பாடா எப்படியோ சோறு வந்துடும். நாளைக்கு சோத்துக்கு எங்க போறதுன்னு தெரியலையே.
சூர்யா, இன்னைக்கு காலேஜ்ல மீட் பண்ண மாதிரி நாளைக்கு மீட் பண்ணலாமா? எத்தனை மணிக்கு வருவ?
அனு, காலேஜுக்கு வந்தா ஆபீஸ்க்கு லேட் ஆயிருது, அதனால நாளைக்கு வர முடியாது. இன்னைக்கே நான் போறதுக்கு அரை மணி நேரம் லேட் ஆயிட்டு. வாரத்துல ஒரு நாள் வரேன் அனு.
வாரத்துல ஒரு நாள் மட்டுமா? நீ அந்த வழியா தானே போற சூர்யா? தினமும் வந்து என்னைய பார்த்துட்டு போயேன்.
இல்ல அனு, நானே கரெக்ட் டைமுக்கு கிளம்புறேன்னா வீட்ல இருந்து உன்கிட்ட வந்து அரை மணி நேரம் பேசிட்டு போனா எனக்கு லேட் ஆகுது இல்ல, அதனாலதான் சொல்றேன். ஆபீஸ்ல என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, நானே இப்பதான் சேர்ந்திருக்கேன்.
சரி சூர்யா, அப்படின்னா ஈவினிங்காவது வரியா? உனக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும் தானே? காலேஜ்ல வந்து நீ பார்த்துட்டு போ சூர்யா.
ம் சரி அனு, ட்ரை பண்றேன்.
இல்ல இல்ல, நீ கண்டிப்பா வரணும். தினமும் ஒரு தடவையாவது என்னை பார்க்கவா சூர்யா. இல்லனா பேசாம அந்த வேலையை விட்டுரு. காலேஜ் ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போலாம்.
ஐயோ, வேலையை விடுறதா? நானே கரஸ்ல தானே படிக்க போறேன், வேலை எதுக்காக விடணும்? அம்மா வேலைக்கு போகலனா ஏதாவது சொல்லுவாங்க. எனக்கும் அந்த வேலையை விடுறதுக்கு இஷ்டம் இல்ல அனு.
நான் வேலைக்கு போறேன், டைம் இருக்கும் போதெல்லாம் உன்னை வந்து பாக்குறேன்.
சூர்யா, நாளைக்கு ஈவினிங் நான் வெயிட் பண்ணுவேன். நீ கண்டிப்பா வரணும், நான் உன்னை பார்க்கணும்.
ம் சரி அனு, நான் வாரேன்.
நம்ம காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, தினமும் பார்க்கலாம். ஆனா இப்போ என்னை பார்க்கவான்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட நான் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. போ சூர்யா, நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எதுக்கு இப்படி மாறின சூர்யா?
அனு, நான் எங்க மாறி இருக்கேன்? இப்ப கூட உங்க கூட தானே பேசிட்டு இருக்கேன்.
பேசுற இருந்தாலும் முன்னாடி மாதிரி என்னை பார்க்க வர்றதுக்கு உனக்கு ஆர்வமே இல்லை.
அனு, உன்னை நான் இப்ப பார்க்க வரணும் அவ்வளவுதானே? இப்ப கூட நீ சரின்னு சொல்லு, நான் உன் வீட்டுக்கே வரேன்.
எங்க வீட்டுக்கா?
ஆமா, உங்க வீட்டுக்கு தான். நீ தானே என்னை சந்தேகப்படுற, பேச மாட்டேங்கிற, அதான் வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன். வரட்டுமா அனு?
ஐயோ வேண்டாம் சூர்யா, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, வீட்டில் வேலைக்காரங்க வேற இருக்காங்க, வாட்ச்மேன் வேற இருக்காரு. யாராவது ஒருத்தர் பார்த்துட்டாலும் அவ்வளோதான் சூர்யா. அதனால இங்கெல்லாம் வர வேண்டாம்.
ம் இப்ப பத்தியா நீ தான் வர வேண்டாம்னு சொல்ற. காலேஜ் படிக்கும்போது எப்போ வரேன்னு சொன்னாலும் வா வான்னுவ. இப்ப மட்டும் நீ வர வேண்டாம்னு சொல்ற, உனக்கு நீ பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்லை சூர்யா, அம்மா இருக்காங்க, அதனால தான் சொன்னேன். எங்க அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னால் வெளியவும் வர முடியாது, உங்க கூட பேசவும் முடியாது. எனக்கு உங்க வீட்டுக்கு வர்றது கூட ஆசையா இருக்கு தெரியுமா?
சரி, அப்படின்னா நீ என் வீட்டுக்கு வரியா? இப்ப கூட நான் பைக் எடுத்துட்டு வரேன், நீ வெளியே வா, நான் உன்னை கூட்டிகிட்டு வரேன்.
உங்க வீட்டுக்கா? ஐயோ, நான் வெளியே வந்தாலே யாராவது பார்த்துருவாங்க. அப்புறம் உங்க வீட்லயும் உங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, நான் வரல.
அனு, நீ தானே என் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆசையா இருக்குன்னு சொன்ன. நான் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன், நீ வரியா?
சூர்யா, நைட்டுலாம் முடியாது, காலையில வேணா வரேன் சூர்யா. அதுவும் வர சனிக்கிழமை வரேன். அன்னைக்கு எனக்கு காலேஜ் லீவு தான். அப்பா சனிக்கிழமை எப்பயும் போல காலேஜ் கூட்டிட்டு வந்து என்னைய விட்டுருவாங்க. நீ அங்கேருந்து என்னைய உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
சனிக்கிழமையா? எனக்கு லீவ் இல்லையே. அது மட்டும் இல்ல, நான் வந்து உன்னை காலேஜ்ல வந்து கூட்டிட்டு வந்தா அம்மா என்ன சொல்லுவாங்க? கண்டிப்பா எங்க அம்மா கோவப்படுவாங்க. அதனால எனக்கும் உனக்கும் பழக்கம் இருக்கிற மாதிரி அம்மாக்கு தெரிய வேண்டாம். நீ பாட்டி கூட அன்னைக்கு வந்த மாதிரி வரியா? சண்டே வா அனு, எனக்கும் லீவ் தான், நான் வீட்டுல இருப்பேன்.
சண்டேவா? சண்டே காலேஜே இருக்காதுல்ல. எங்க அம்மா என்னைய வெளியவே விட மாட்டாங்க. எங்க அம்மாக்கு சண்டே ஆஃபீஸ்க்கும் போற வேலை இருக்காது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருப்பாங்க. பாட்டி வந்து கூப்பிட்டாலும் என்னால் வர முடியாது சூர்யா.
அனு, கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வாயேன்.
அப்படி சொன்னாலும் பாட்டி கூட எல்லாம் தனியா அனுப்ப மாட்டாங்க சூர்யா. அப்பாவே நான் கார்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. அதனால வரது கஷ்டம் சூர்யா.
சரி அனு, அப்படின்னா நான் பாட்டிக்கிட்ட சொல்லட்டுமா? அவங்க நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி உன்னை வெளியே கூட்டிட்டு வந்துருவாங்க.
ம் சரி சூர்யா.
நீ சண்டே ரெடியா இரு, பாட்டி வந்து உன்னை கூட்டிட்டு வருவாங்க.
ம் சரி, அப்போ சண்டே அத்தையை வந்து பார்க்க போறேன்.
அனு, அப்படின்னா என்னை பாக்குறதுல சந்தோஷம் இல்லையா? உன் மாமியார பாக்குறதுல தான் உனக்கு சந்தோஷமா?
அப்படிலாம் இல்லை சூர்யா, நான் இன்னும் அத்தையை பார்க்கவே இல்லைல்ல, அதான் சொன்னேன். <laughs> ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போறேன், ஜாலியா இருக்கு.
அனு.